சொரியாசிஸ் இப்ப பாத்தீங்கன்னா சொரியாசிஸ் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு நம்ம வந்து ஒரு லிஸ்ட் போடணும். யாருக்கெல்லாம் மலச்சிக்கல் பிரச்சனையும், நாள்பட்ட மலச்சிக்கல் பிரச்சனையும், நாள்பட்ட நுரையீரல் பிரச்சனையும் யாருக்கெல்லாம் இருக்கோ, இவங்க இந்த ரெண்டு அதாவது நுரையீரல் கோளாறு இருக்கிறவங்களுக்கும் தோல் வியாதிகள் சோரியாசிஸ்ங்கிறது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாள்பட்ட கழிவுகள் தேங்கி மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் சொரியாசிஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ரெண்டுமே சேர்ந்து யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு 90% பேருக்கு இந்த மாதிரியான தோல் பிரச்சனைகளான சொரியாசிஸ் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. இந்த சோரியாசிஸ்ங்கிறத ஈஸியா குணப்படுத்திடலாம். நம்மளோட மருத்துவமனையில பாத்தீங்கன்னா உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றுவதற்கும் ரத்தத்தில் உள்ள கழிவுகளை வெளியேற்றுவதற்குமான உள்ளுக்குள் மருந்துகள் கொடுத்து வெளியேற்றி சரி பண்ணிடலாம். அது மட்டும் அல்லாது நுரையீரல் கழிவுகள் இருக்கு இல்லையா, சைனஸ் போன்ற பிரச்சனை உள்ளவங்களுக்கும் இந்த மாதிரியான சொரியாசிஸ் பிரச்சனை வருது. இப்ப இவங்களுக்கும் உள்ளுக்குள்ள அதாவது கோழைகள், நுரையீரலை சுற்றியுள்ள கோழைகளை வெளியேற்றுவதற்காக மருந்துகள், சித்த மருந்துகள் உள்ளுக்குள் கொடுத்து இவங்களுக்கும் இந்த கோழைகளை எல்லாம் வெளியேற்றின பிறகு இந்த ரத்தத்தில் இந்த அதிகப்படியான சளி தொல்லைகள், கோழைகள், ஈஸ்னோஃபில் கவுண்ட்ஸு, இந்த மாதிரியான கழிவுகள் நிறைய சேராம இருக்கிறதுக்கு மருந்துகள் கொடுத்து இந்த கழிவுகளெல்லாம் முறையா வெளியேற்றினாலே இந்த சொரியாசிஸ் பிரச்சனை உள்ளவங்களுக்கு ஐஜியோட லெவல் வந்து ஐஜிஇயோட லெவல் வந்து குறைஞ்சி இருக்க வேண்டிய அளவுக்கு வந்துருச்சுன்னா அந்த தோல் பிரச்சனைகள் முழுமையாக குணப்படுத்திடலாம். நம்மளோட வைத்தியசாலையிலன்னு பாத்தீங்கன்னா இந்த சொரியாசிஸ் மாதிரியான தோல் பிரச்சனை உள்ளவங்களுக்கு வெப்பாலை தைலங்கிறத நல்ல தோல்ல மேல பூசுறதுக்கு நிறைய மருந்துகள் இருக்கு. உள்ளுக்குள் கொடுக்கறதுக்கான சில சித்தர்கள் சொன்ன அரிய மருந்துகளை உள்ளுக்குள் கொடுக்கும் போது இந்த தோல் பிரச்சனைகள், ரத்தத்தில் உள்ள நச்சு பொருட்கள், ரத்தத்தில் உள்ள ஐஜிஇ அதாவது அலர்ஜிம்பாங்க, அந்த அலர்ஜியை நச்சுத்தன்மையை போக்குறதுக்கு மருந்துகள் உள்ளுக்குள் கொடுத்து இந்த சொரியாசிஸ் பிரச்சனைக்கு 5 முதல் 6 மாத சிகிச்சை நம்ம கிட்ட எடுக்கும் போதே முழுமையா குணப்படுத்திடலாம். இதை அவங்க வந்து வாழ்க்கையில சில உணவு கட்டுப்பாடுகள் சொல்லுவோம். இதை அவங்க வந்து வாழ்க்கையில அவங்களோட பழக்க வழக்கங்கள்ல கொண்டு வரும்போது முழுமையா என்றுமே பின்னாடி வாழ்க்கையில திரும்ப இந்த சொரியாசிஸ் பிரச்சனைங்கிறது திரும்ப வரவே வராது. இந்த மாதிரியான நம்ம மருத்துவமனைக்கு சொரியாசிஸ் பிரச்சனையால வந்தவங்க சரியாயி நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்டு அவங்க சரியாயி போன விதத்தை அவங்க சொல்லுவாங்க, நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிடலாம்.
வணக்கம், என் பேர் மஞ்சு. நான் விழுப்புரத்துலேருந்து வரேன். எனக்கு தலை, மூஞ்சி, கையுங்காலெல்லாம் சொரியாசிஸ் இருந்தது. ரொம்ப அரிப்பு, மூஞ்செல்லாம் கருப்பாயிடுச்சு, ரொம்ப அசிங்கமாக இருந்தது. எங்கே நிறைய ட்ரீட்மெண்ட் பார்த்தேன். ரொம்ப எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது, கஷ்டமாக இருந்தது. அது இங்கே வந்து ஆனந்தி பிரபு அந்த ட்ரீட்மெண்ட் பார்த்தோன்னா ஒரு 6 மாதமாக தலையிலேருந்து கையுங்கால் எல்லாமே கம்மியாயிடுச்சு. இப்போ மூஞ்சில் மட்டும் ஒரு கொஞ்சம் தான் இருக்குது. அது இன்னும் ஒரு மாதத்தில் சாப்பிட்டோம்னா அதுவும் ட்ரீட்மெண்ட் சரியாயிடும். எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. டாக்டர் ஆனந்தி பிரபா அண்ட ட்ரீட்மெண்ட் பார்த்தோன்னே எனக்கு சொரியாசிஸ் ரொம்ப கம்மியாயிடுச்சு. இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டாக்டருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.